Hi friends, Seenu Maya serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஜானகி வந்து யோசிர வரவழைச்சு நம்ம கதிர் இங்கால சீனு அவங்களுக்கு வந்து தாலி பிரித்து கோக்குறதுக்கு நல்ல நாள் குறிச்சிட்டு இருக்காங்க. அப்போ யோசியரும் ஒரு நல்ல நாளாக குறித்து கோவிலே சடங்கு வைக்க சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் தானா வந்து எனக்கு இந்த காரியம் பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. சீனு பிடிக்கலன்னு சொன்னதும் உடனே ரகுராம் வந்து என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத இந்த காரியம் நடக்கக்கூடாது அப்படின்னுட்டு போனது ஜானகி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதை நினைச்சு நம்ம பார்வதியும் பத்மாவும் சந்தோஷப்படுறாங்க. அப்ப நேரா மாயா சீனு கிட்ட வந்து இங்க உன் மனசுல இருக்கிற காதலை வெளிப்படுத்துருவேன்னு பயத்துல தானே இந்த தாலி பிரிச்சு கோக்குற சடங்குக்கு சம்மதம் இல்லைன்னு சொன்னா அப்படின்னு மறுபடியும் குத்தி குத்தி காமிச்சிட்டே இருக்காங்க சொல்லி சொல்லி. இதை கேட்டு சீனு செம்ம டென்ஷன் ஆயிட்டு உடனே ஜானகி கிட்ட வந்து, அத்தை எனக்கு இந்த தாலி பிரிச்சு கோக்குற சடங்குக்கு சம்மதம், நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வாரேன் அப்படின்னதும் பார்வதியும் பத்மாவும் அதிர்ச்சி ஆறாங்க. உடனே பத்மா போய் சீனுவை திட்டுறாங்க, என்னடா அவ மேல இப்போ புதுசா பாசம் வந்துருச்சான்னு. அம்மா அவ என்னைய செக் பண்ணி பாக்குறாமா, அவ என்ன சடங்கு செஞ்சாலும் சரி கண்டிப்பா அவ மேல எனக்கு காதல் வர அப்படின்னுட்டு சீனு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம தானே அழுதுட்டு இருக்காங்க. அப்ப ஜானகி வந்து இந்த சடங்குக்கு நீ சம்மதிக்கணும் அப்படின்னது எப்ப பார்த்தாலும் நீ சொல்றதான் நான் கேட்கணுமாமா, என்னைக்காச்சும் நான் சொல்றது கேளுமா, எனக்கு இருட்டறையில வாழ்ற மாதிரி இருக்கு, என்ன தனியை விட்டுருமா, எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு பிடிவாதம் பிடிப்பாங்க. இதை மறைஞ்சு நின்று கதிர் கேட்டுட்டு ஜானகி போனதுக்கு அப்புறமா வந்து இங்க பாரு எனக்கு அத்தைன்னா அம்மா மாதிரி தானா, பிளேஸ் தயவு செய்து சடங்குக்கு ஒத்துக்க அப்படின்னதும் தனா வந்து கேட்காம கதிர் போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம கதிர் இங்க பாரு இந்த சடங்குக்கு மட்டும் நீ ஒத்துக்கொண்டீன்னா இன்னும் நீ ஒரு மாசத்துல நான் உன்னை விட்டும் இந்த வீட்டை விட்டும் போயிடுறேன் அப்படின்னதும் தனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே கதிர் வந்து சத்தியம் பண்ணதும் உடனே நம்பிட்டு நேரா ஜானகி கிட்ட போய் எனக்கு இந்த தாலி பிரிச்சு கோக்குற சடங்குக்கு சம்மதம் அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த எல்லா விஷயத்தையும் மகாலிங்கம் நம்ம புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அந்த ரகுராம் குடும்பம் இப்படி தாலி பிரிச்சு கோக்குற சடங்கு வைக்க போறாங்க அப்படின்னு. இது கேட்டு புவனேஸ்வரி எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும், அந்த தனா இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு உடனே கார்த்திக் வராங்க. ஆமா அவ்வளவுதானே, இங்க பாருங்க அத்தை, நான் சூசைட் பண்ணிட்டேன்னு அவளுக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்க, கண்டிப்பா அந்த சடங்குல கலந்து கொள்ளாம என்ன பார்க்க வந்துருவா அப்படின்னதும் இது கேட்டு புவனேஸ்வரி வந்து செம்மையா சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வர் நம்ம ஜானகி விட்டு தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து நேரா வந்து நம்ம ரமணி பாட்டி ரகுராம் கிட்ட சொல்லிடுறாங்க, உன் பொண்ணு இப்படி தாலி பிரிச்சு கோக்குற சடங்குக்கு சம்மதிச்சிட்டாப்பா, அதனால நாம சடங்கு நடத்துவோம் அப்படின்னு. சரிம்மா என் பொண்ணு சந்தோஷம் தான் என் சந்தோஷம் அப்படின்னு நம்ம ரகுராமும் முடிவெடுத்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த வேலைகளுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க நீ, எனக்கு சுத்தமா இதெல்லாம் பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்வதி பேசிட்டு இருக்காங்க. விடு, அதான் அவ மனசுல காதல் வராதுன்னு சொல்லிட்டால, இதுக்கப்புறமும் நாம என்ன பண்ணி என்ன நடக்கிறது அப்படின்னுட்டு பத்மா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மாயா சீனு ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு வராங்க. இதை பார்த்து ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே கிளம்பி நேரா கோவிலுக்கு வராங்க. அப்போ நம்ம மாயா என்ன பண்றாங்கன்னா நேரா கார்த்திக் வந்து போன் அடிக்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்து என்ன இவ இப்ப எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தேவைன்னு நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆமா என்ன பண்றீங்க அப்படின்னதும் இந்த இருக்குந்தாங்க, இல்லைங்க இன்னைக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு, மீட் பண்ண வாரீங்களா அப்படின்னு மாயா கேட்டதும் கார்த்திக் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ இன்னைக்கு தனாவை எப்படியாச்சும் வரவழைக்கணுமே, இவனா இப்படி பேசிட்டு இருக்கா, சரி போனது போகட்டும், கிடைச்சதை நாம ஏத்துக்கிறதா சரி அப்படின்னுட்டு கண்டிப்பா கார்த்திக் மாயா கிட்ட சரி நான் இப்பவே உங்களை மீட் பண்ண வரேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இடத்துக்கு போவாங்க. ஏன்னா மாயா கண்டிப்பா வந்து கார்த்திக்கை டைவர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த தாலி பிரிச்சு கோக்குற சடங்கு நடக்க கூடாதுங்கிறதுக்காக கார்த்தி என்ன திட்டம் வேணாலும் போடுவான். அதனால அவனை வந்து நாம எந்த ஒரு திட்டமும் போட விடாம டைவர்ட் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு அனுப்பி வச்சோம்னா சடங்கும் நல்லபடியா முடிச்சிடும் அப்படின்னு மாயா இப்படி ஒரு திட்டத்தை போட்டு நல்லபடியா தாலி பிரிச்சு கோக்குற சடங்கை நடத்திடுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.